நான் உங்களுக்கும் பத்திரிகைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகைகளுக்கு நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கும்.
ம்.
நான் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு? ஆண்டை புண்ணியத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நல்லா ச சொத்து போடுறதுக்கு.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுல எதுவும் சேர்ற மாதிரி?
நான் போய் ஆமா ஏர் ஏர்போர்ட்ல பார்த்தேன். அவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த பிள்ளைங்கெல்லாம் போட்டு அடிக்காதீங்க சார், ரொம்ப போட்டு பாவம் பிள்ளைங்கெல்லாம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு. அப்புறம் அவ்வளோதான் அவர்கிட்ட பேசிட்டாரு. நான் அவரை பார்த்து ரெண்டாயிரத்தி பத்துல பார்த்தேன், சுறா படம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தேன்.
ம். ம்.
கோயம்புத்தூரில் ரவுடி வரிச்சியூர் செல்வத்தை சுட்டுப்பிடிக்க காவல்துறையினர் உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியான நிலையில மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து Varichiyur Selvam பேசியிருக்கிறார்.
இப்போதான் நானும் செய்தி பார்த்தேன், கோயம்புத்தூர் பக்கம் போகணும்னு சொல்லி. நான் கோயம்புத்தூர் பக்கம் போயே பதிமூணு வருஷம் ஆச்சு. அடுத்து இப்போ வந்து போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ, நான் எங்கே போனாலும் போலீஸுக்கு இங்கே பாருங்களேன், என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் விமல் அவர் பேர், சார் பேர், காவல்துறை சார் பேர், இந்த சிபிசிஐடி மதுரை, இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாரு. நான் எங்கே போனாலும், நான் எந்த ஊருக்கு போனாலும் சொல்லிடுவேன், எங்கே போனாலும் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருவேன். நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன், இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவர் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் எங்கே போனாலும் சரி, மதுரையை விட்டு வெளியே போனோன்னா அவருக்கு லொக்கேஷன் போட்டுருவேன். இந்த பாருங்க லொக்கேஷன் எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன். இன்றைக்கி மதுரையிலேருந்து எங்கே எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தகவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை பாதுகாத்துக்கு இருக்காங்க. அவங்களுக்கு நான் நல்ல பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், எந்த கேஸுக்கும் நான் போகிறதில்ல, சந்தோஷமாக பேரம்பேத்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் தலைமையில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாமல் போயிடுச்சு. பாருங்க இன்னைக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவன் இன்னைக்கு இதை இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்குது. டெய்லி ஃபங்க்ஷன் போக ச எங்கெல்லாம் கல்யாண கச்சேரி போக, கல்யாணத்தை முடிக்க, கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன். நான் அப்படி வாழ்ந்துக்கு இருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் போகல, வரல. சாமி நீ கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
அது
உங்களை காலில் சுட்டு பிடிக்க சொன்னதா அப்படி ஒரு செய்தி ஓடுது.
நான் கோயம்புத்தூருக்கு போய் பதிமூணு வருஷம் ஆச்சு.
ம். இல்லை, அங்கே உள்ளவங்க யார்கிட்டயும் பேசி டச்சில் இருக்கீங்களாண்ணே?
யாருமே டச் இல்லையே.
ம்.
என்னோட என் கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காரு.
ம்.
அவருக்கு நான் எப்போனாலும் ஃபோனுகளில் பேசிக்கிடுவேன்.
ம்.
அவர் மேல எதுவும் வழக்கு இருக்கா?
ஆ அவர் ஆமாம், ஒரே ஒரு வழக்கு இதில் இருக்குது, இங்கே நம்ம திண்டுக்கல்ல இன்ஸ்பெக்டர் அந்த கே ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸில் இருக்காரு.
இல்லை, தொடர்ந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்கள் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை சர்ச்சை வந்துக்கிட்டு இருக்கு.
என்னன்னு தெரியல எனக்கு.
ம். ம்.
நான் உங்களுக்கும் பத்திரிகைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகைகளுக்கு நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கும்.
ம்.
நான் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு? ஆண்டை புண்ணியத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நல்லா ச சொத்து போடுறதுக்கு. நான் எதுக்கு எங்கேயும் போகணும்?
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக அந்த என்கவுண்டர் சம்பவம்லாம் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அதனால.
சேட்டை பண்ணா சுடதானே செய்வாங்க. திருந்துனா விட்டுருவாங்க போலீஸு.
ஃபோன் வருது.
இது எதுனாலும் தப்பு பண்ணா போலீஸ் விடாம அப்புறம் என்ன செய்வாங்க? ரவுடிசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க. நான் ரவுடிசம் தான் பண்ணுவேன், யாராலும் கொலை பண்ணுவேன், இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்னா போலீஸ் சுடுறதுக்கு அவங்க சுட்டு தானே பிடிப்பாங்க.
இல்லைண்ணா, அப்போ என்கவுண்டரை ஆதரிக்கிறீங்களா நீங்கள்?
பண்ணி தானங்க தீரணும்.
ம் இல்லை, அதான் உ ம் ம்
கிட்டத்தட்ட வந்து பத்து கோடி மக்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸா இருக்காங்க.
ம்
இவங்க இவங்க பூரா ஜெயிற சேட்டைக்கு என்ன பண்ண முடியும்? டெய்லி செய்யணாக்கா அதை கொலையை பண்ண இங்கே கொலையை பண்ண அப்படின்னும் போது போலீஸ் சுடதானே செய்யும்.
ம்
இப்போ யாரையும் நல்லவங்களை சுட்டா நம்ம கே சொல்ற மாதிரி ஐயா நல்லவங்களை சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம். பூரா சுட்டையும் பூரா ரவுடி பைய, திருட்டு பைய, காவலி பைய இவ்வளோ சொல்றாங்க போலீஸ். திருந்திட்டப்ப நாங்கெல்லாம் இருந்தோம், இந்த வேணாம் எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம். இப்போ நாங்கள் வாட்டுக்கு இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தகவல் சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இதை போகிறேன் இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு போகிறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போகிறோம் வர்றோம். அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு.
உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இது மாதிரி ரூமர் கிளப்பிடுறாங்க?
இப்போ நம்ம
நம்மளுக்கு எதிரியே கிடையாது சாமி. நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிசமே கிடையாதுல்ல.
ம்
எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம இல்லை நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே.
ம்
இப்போ நம்ம இந்த பழைய இது விஷயங்கள்லாம் நம்ம விட்டு எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் பழைய விஷயங்களை விட்டு ரெண்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ள வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரே ஒரு சின்ன கேஸு, அவ்வளோதான்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மதுரைக்குள்ள ஒரு சின்ன கேஸு.
ம்
ஐயா வந்து இப்போ இருக்காங்களே ஏடிஜிபியா இருக்காங்களா டேவிட்சன் ஆசிரியர், அப்போ கமிஷனர் இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்கலுக்கு பிரச்சனை, அந்த கேஸ் தான்.
ம்
அப்புறம்
இன்னொன்று அந்த ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருந்துச்சு அந்த விருதுநகரில்.
இல்லை அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணதானே சாமி, நம்மளா இது பண்ணதானே அது.
ம் ம்
அதெல்லாம் வந்து இது அதை எல்லா கேஸ் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப மதுரையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கேஸ் ஆச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கேஸ் ஆச்சு. கடைசி எனக்கு மதுரைக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முடிஞ்சுச்சு.
ம்
எந்த இது இல்லை. டெய்லி போலீஸ் என்னை பார்க்குறாங்க, டெய்லி இங்கே பாருங்க வீடை சுற்றி கேமரா, நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் என்ன செய்கிறேன் இன்னைக்கு இங்கே இருக்கிறேன் எல்லாமே இருக்காடு, பூராவே எல்லாமே இருக்காடு.
ம்
வேற என்ன ஆ
தொடர்ந்து தொடர்ந்து உங்கள் மீது இந்த மாதிரியா அடிக்கடி வர்றது
சாமி
வேறு அர
காரணம்
இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல, ஏடா வரிச்சு சொல்ல இப்படி இருக்காங்க என்னடா அப்படி கண்ணு போடுறாங்க சாமி, அவ்வளோதான். வேற என்ன இருக்க போகுது?
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு கண்ணு போடுறது.
ஆ டெய்லி இன்ஸ்டாகிராமில் போடுறோம், அதில் போகிறோம் இதில் போடுறோம், எங்கே போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ஆயிரம் பேரை பார்க்குறோம், ஒரு ஐயாயிரம் பேர் ஃபங்க்ஷனுக்குள்ள நிற்கிறோம் அப்படின்னும் போது யார் வேறு?
ம் ம்
இதுதான் சாமி, வேற என்ன இருக்கு?
அப்போ கோயம்புத்தூர்லேருந்து எந்த போலீஸும் உங்களுக்கு பேசலை, எதுவும்
நான்
யாரும்
பண்ணலை?
எந்த போலீஸும் இல்லை, நான் போகவும் இல்லையே
பேசியிருக்காங்களா?
ஆ
கோயம்புத்தூர்.
இல்ல, அங்க இருந்து உங்களுக்கு
இல்லை, உங்கள்கிட்ட எதுவும் ஆ
அந்த யாரும் பேசவே இல்லையே போலீஸு, எந்த போலீஸும் பேசல, எதுவும் கேட்கல. இப்போ நான் விசேஷத்துக்கு போனவேன் சாமி,
அந்த
ம்
பாதி வெளில போகும்போது என் பிள்ளைய போன் அடிச்சு இந்த மாதிரி இப்போ என்னப்பா டிவியில் வருதுன்னு திரும்பி வர்றேன், வந்தோன்னே நீங்கள் எல்லாம் போன் அடிச்சோன்னா வாங்க சாமி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன்.
இப்போ உங்களுக்கு எல்லா வழக்குமே
madurai police எதுவும் உங்களை கண்டுக்காங்களா?
ஆ
madurai police எதுவும் இந்த மாதிரில இது ஓடுது என்ன ஏதுன்னு எதுவும் கேட்டிருக்காங்களா?
கேட்கல அவங்களுக்கே இல்லையே, நான் தான் அவங்களுக்கே அனுப்பிவிட்டேன்.
அதான் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ்.
ம்.
அது முடிஞ்சா அண்ணே?
இந்த மாதிரி செய்தி வந்துருக்கு சாமி, எனக்கு ஒரு புரியல.
உங்களுக்கு எந்த கேஸுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சா?
இல்லை, நெறி கொஞ்சம் தான் கேஸ் இருக்கு. ஒரு இது ஒரு ஒரு ஏழு கேஸ் இருக்கு சார்.
இன்னும் ஏழு கேஸ் மட்டும் இருக்கு.
ஏழு கேஸ் இருக்கு. அது நெருக்கி முடிச்சிட்டேன்.
என்னென்ன கேஸ்?
ரெண்டு இப்போ போட்ட மர்டர் கேஸு, இந்த பண்ண மர்டர் கேஸு, மற்றது பூரா சும்மா அடிக்கடி அந்த இந்த மாதிரி தான் கேஸ்.
என்னென்ன கேஸ்?
இல்லைண்ணே, இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதில் எதுவும் சேர்ற மாதிரி இருக்காண்ணே?
நம்மளுக்கு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை சார்.
இல்லைண்ணே, இப்போ இப்போ அதான் முன்னால் உள்ள அரசியலில் ஓகே.
இல்லை, நம்மளுக்கு அரசியலுக்கு அரசியலுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாத ஒரு விஷயம்.
ம்.
நம்ம வந்து ஜாலி மேன், உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம ஜாலியானவன். நம்ம வாட்டி டெய்லி படம் பார்க்கமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோமா, டான்ஸ் ஆடுறோமா, இதுதான் நம்மளோட பொழுதுபோக்கு.
நீங்க விஜய் இப்ப மதுரை ஏர்போர்ட்ல பார்த்து பேசியிருக்கேன்னு
ஆனால்
ஆமாம், ஏர் ஏர்போர்ட்டில் பார்த்தேன்.
சொன்னீங்க.
அதான்.
அவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த பிள்ளைங்கெல்லாம் போட்டு அடிக்காதீங்க சார், ரொம்ப போட்டு பாவம் பிள்ளைங்கெல்லாம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு. அப்புறம் அவ்வளோதான், அவர்கிட்ட பேசிட்டு நான் அவரை பார்த்து ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தேன்.
ம். ம்.
சுறா படம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தேன் அவரை.
சார், இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு செந்தில்குமார் கேஸ்ல உங்களுக்கு கைது பண்ணி, விருதுநகர் கேஸ்ல கைது பண்ணி இது
போனதில்
ஆமாம்.
பண்ணியிருந்தாங்க.
ஆ
அந்த கேஸ்ல இருக்க யாரும் இந்த மாதிரியான, ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து இதை.
அவங்க இல்லை
இல்லைண்ணே, அந்த நீங்கள் அந்த கேஸில் உள்ள இன்க்ளூட் ஆகிருக்காங்கல்ல, அவங்க எதுவும் அந்த கோயம்புத்தூரில் கேஸில் இருக்காங்களா? ம்.
இல்லையே, அப்படிலாம் யாரும் கிடையாது.
ம்.
இப்போ திடீர்னு உங்க பேர்ல இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு பிரச்சனை இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல,
உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியோ அதோட எனக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு.
நான் ஏதாவது ஒரு லீடு இருக்கணும்ல, ஏதாவது ஒரு
லீடர்
ஆ எதனால ஒண்ணு வரணும்ல, ஒரு ஒரு எதனா எதனால இது பண்ணிருக்கணும்.
ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஒண்ணு உங்களை பேசியிருக்கணும், உங்களை வர சொல்லியிருக்கணும், சம்மன் பண்ணியிருக்கணும்.
ஆ
எதுவுமே இல்லாம சுட எப்படி ஸ்ட்ரைட்டா எப்படி சுடுவாங்க?
ஆ எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல,
ஐடியா உங்களுக்கு ஐடியாவே இல்லை.
எனக்கு ஐடியாவே இல்லை.
இப்ப நீங்க இங்க உங்களை நீங்க ஃபாலோ பண்ற காவல்துறையிட்ட பேசுனீங்களா இது சம்பந்தமா?
இங்கே.
என்ன சொல்றாங்க அவங்க?
ஆமா, இப்போ நீங்க வந்தோடனே நான் வீடியோ அனுப்பிவிட்டேன் அவங்களுக்கு.
ம்.
அவங்க நேராக கமிஷனர் ஏட்டா எஸ்பி ஏட்டெல்லாம் பேசிடுவாங்க கூட, அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நானும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்புறம் நீங்களாம் வர்றதாக சொன்னேன் போலீஸ்ட்ட, இந்த மாதிரி வர்றாங்க எல்லாரும்.
சார், இப்ப மோஸ்ட்லி என்ன சொல்றாங்கன்னா, இந்த என்கவுண்டர் பண்றது, காலில் சொல்றதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, போலீஸ் வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு முக்கியமான ஆட்களை சுடுறாங்க வைக்கிறாங்கலாம் சொல்றாங்க. அந்த ரீதியில எதுவும் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க
எப்படி என்னோட கேள்விக்கு என்னன்னா, ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு பேருக்காண்டி போலீஸ் விடணும் தேவை என்னங்க இருக்கு? போலீஸ் வந்து இப்ப இப்ப இருக்கிற டிஜிபியா ஏடிஜிபியா எல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா தப்பு பண்ணா சொல்றான்னு சொல்லுவாங்க. யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இதுவரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த இதெல்லாம் கிடையாது. நிறைய வெரைட்டி தானே சொல்றாங்க. தப்பு பண்ணா வெரைட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்றாங்க.
ம்.
யாரு அதெல்லாம் இப்போ போலீஸ்லாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ போலீஸ் எல்லாம் வந்து தப்பு பண்ணா விடுறது கிடையாது. ஒண்ணு காலை உடைப்பாங்க, இல்லை காலில் சுடுவாங்க, இல்லைன்னா சுட்டு கொன்றுவாங்க, அவ்வளவுதான். ஒண்ணுக்கு ரெண்டாயிரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா அதான் வேலை.
இல்லை, இப்போ நீங்கள் மனித உரிமை கழகத்துலலாம் இருக்கிறீங்க. இருக்கிறப்ப அந்த என்கவுண்டருக்கு ஆதரவாக கால் கையை உடைக்கிறது ஆதரவும் இருக்கு.
நான் உங்களுக்கு சொல்ல, மனிதர்களா இருந்தா ரைட்டு, மிருகம் ஆயிட்டா
ம். ம்.
இல்லை, உங்கள் மேலே ஏழு கேஸ் இருந்தும் நீங்கள் போலீஸ்க்கு சப்போர்ட்டாக தானே இப்போ வர பேசுறீங்க.
இல்லைங்க. நாம செஞ்ச தப்பு தானே, அவங்க ஒன்றும் பொய்யா நம்மளை ஒன்றும் வந்து திணிக்கல எந்த கேஸையும்.
ம்.
நம்ம செஞ்ச தப்புகளுக்கு கேஸ் போட்டிருக்காங்க கோர்ட்ல வந்து, அது தப்பா இல்லையான்றது கோர்ட்டு நிரூபிக்கும். அது மாதிரி பாவம் ஏதோ ஒரு ஒரு பையன் ரெண்டு பேரும் செயின் போட்டு போய் அத்துட்டு போய் அதை பண்ணி இதை பண்ணி தேவையில்லாத கொலையை பண்ணிட்டு பேசி முடிச்சுக்கிறோம் எதா இருந்தாலும்.
ம்.
மதுரை வந்து மீனாட்சி பட்டணம், இங்க வந்து மீனாட்சியை விட பெரிய ஆள்னு யார் சொல்லி இங்கே யாருமே முன்னேறதே கிடையாது. மொதல் அதுதான் மதுரையோட இது. என்னைக்கு அடங்கி போகிறோமோ அன்னைக்கு ஜெயிக்கப்படுவோம் நம்ம. இப்போ இருக்க இந்த கமிஷனர் ஐயா வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் அவர் தான் இருக்காரு. இதுவரை என்கவுண்டர் ஆச்சா? தப்பு பண்ணால் என்கவுண்டர் ஆயிடுச்சு. வேற என்ன சாமி?
சார் சார் நம்ம பாஸ்ட்ல ஒரு சில வாழ்க்கை அப்படி இப்படி இருந்திருக்கு. இப்போ வந்து ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இப்படி தின்றதா கெத்து அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லேயே இருக்காங்க.
நான் போதைக்கு அடிமையாகி நிறைய பேர் பண்றாங்க.
அவங்களாம் என்ன சொல்றீங்க?
அது காரணம் என்னன்னா சாமி, உங்களுக்கு வந்து மாத்திரை விற்கிறாங்க, கஞ்சா மாத்திரை. அசரா கற்கையா இருந்தாரு, பூராத்தையும் ஒதுக்கிட்டாரு. இப்ப இருக்கிறவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. அதை மீறி இங்கிட்டு இருந்து வருதுன்றாங்க. எங்க இருந்த பாருங்க, ஜெயிலுக்குள்ள இருந்த கேட்பேன் எல்லாத்தையும். எங்க இருந்து ஆந்திரா பக்கம் ஒடிசா பக்கம் இருந்து கஞ்சா வருது. இங்க தேனி மலையெல்லாம் இப்ப கிடையாது கஞ்சா.
அப்போ மத்திய அரசு தான் கட்டுப்படுத்தணும் என்ன?
ஆமா, இவங்க சாமி அதான் சொல்றேன், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸ் என்ன வேலை பார்க்க முடியும்?
ம்.
பத்து கோடி பேர் இருக்காங்க.
ம்.
எவன் திருடுறான், எவன் கொள்ளையடிக்கிறான், எவன் கஞ்சா கடத்துறான்னு எதனால நம்ம லைனுக்குன்னு போனாதானே சாமி முடியும் அவங்களால. அவங்களும் என்ன மனிதர்கள் தானே.
இல்லை, ரவுடியா இருக்கிறதே கெத்துன்னு நினைச்சுல ரீல்ஸ் போடுறாங்க நிறைய பேர்.
அப்புறம் அப்படி கையை கட்டி கையை உடைஞ்சது இப்படி சோறு தின்ன முடியாம இருக்கணும், கால் உடைஞ்சு இழுத்துக்கிட்டு திரிக்கிறேன். சொல்லுங்க. ஐயோ இப்ப பேசலாம் வெளியே, இந்த ஸ்டேஷனுக்குள்ள போய் உட்காருக்கிறதே தெரியும். சட்டியோட உட்கார வச்சு கையை கட்டி ஆறா நீ ஐயா இனிமேல் தப்பே பண்ண மாட்டேன் என்னை விட்டுருக்கியா, அந்த அங்க போய் கத்த காமிக்க, ஏய் நான் ரவுடிடா அப்படின்னா அங்க தெரியும் போலீஸ்ட.
இப்போ இன்ஸ்டாகிராமுக்காகவே நிறைய ரவுடிகள் உருவாகுறாங்கல்ல.
உருவாகிறாங்க சோசியல் மீடியா
உருவானா ஜெயிலுக்குள்ளதான் கிடக்கணும், கால் ஓடப்படணும், கை ஓடப்படணும்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் அப்புறம் நல்லது சொல்றேன். இன்னைக்கு இருக்க போலீஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
வேலை தமிழ்நாட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு, வேலையை பார்க்க வைக்க அப்படி போறதுதான் நல்லது அவங்களுக்கு. இதை விட்டுவிட்டு செயின் ஆக்குறது, இன்ஸ்டாலன்றதுல கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது, கத்தி எடுத்துக்கிட்டு திருறதுன்னா விரல்கள் உடைக்கப்படும், கைகள் உடைக்கப்படும், கால்கள் உடைக்கப்படும். இதான் வேற வழியே கிடையாது. நான் அஜித் படத்துக்குலாம் போகல. அந்த ப ஓவர் ரவுடித்தனம் பண்ணா நான் போக மாட்டேன். சந்தன கடை மர மர கடை புஷ்பா, அதுல பாருங்க போலீஸ் டம்மியாக்கி ரவுடியை தான் கூட்டுறாங்க.
புஷ்பா புஷ்பா.
சாமி மூணு மணி நேரம் நடிச்சுட்டு அவர் இரநூறு கோடியை வாங்கிட்டு போயிடுறாரு.
அ.
முட்டா பள்ளிக்கு எங்க அறிவு போகுது? ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் படம் இரநூறு கோடி ரூபா சம்பளம். அஜித்துக்கு நூத்தி சொச்சம் கோடி ரூபா சம்பளம். ரெண்டு மணி நேரம் நடிச்சுட்டு போயிடுறாரு. இவன் படம் பார்த்தோன்னா இருந்தா என் கூட இருக்கேன் என் தம்பி வருது. இதுவரை எட்டாட பார்த்திருக்கேன் அந்த படத்தை. இதுவரை எட்டாட அந்த படத்துல என்ன இருக்குது இல்ல, கார்த்தின்னு ஒருத்தன் இருக்கேன், எட்டாட படம் பார்த்திருக்கேன்.
ம்.
எட்டு தடவை
ஆமா, எதா இருந்தாலும் கேட்டு செய்யுங்க சாமி. இப்படி சொல்லி என்னை போய் நிம்மதியா எனக்கு என் பிள்ளைங்கெல்லாம் தூ கல்யாணம் போனவங்க பூரா கல்யாணம் கட்சிக்கு ஓடனே பூரா ஓடியாராங்க.
பரபரப்பாகி விட்டதுங்க. ஒரு அவசரம் டென்ஷன், ஒரு ஓடியார
பாவமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
ஃபோன் வருது.
ஆமா, வீடை அதாவது வா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி போலீஸ் வந்து ஃபுல் செக்அப் பண்றாங்க, எல்லாமே பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
போலீஸ்லாம் வந்து எந்த இதுலயும் கிடையாது. வீட்டுக்கு யார் வர்றது யார் போறது கேமரா பாக்குறாங்க, வீட்டை செக் பண்றாங்க. பதினஞ்சு நாள் ஒரு நாள் வீட்டுக்கு போலீஸ் வந்துருவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போறாங்க.
இருந்தா நல்லா இருக்குமா?
போதும் போதும், அடையாளத்தோட இருந்துக்கிறோம்.
ஆ.
வரிசை சொல்வதை மாற போறோமா கிடையாது.
ம்.
இந்த நகை நட்டே போதும் நம்மளுக்கு.
உங்களை பார்த்து இப்போ நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சந்தோஷம், வரவேற்க. நகை விலையும் வித்தது மாதிரி இருக்கும், அவங்களும் போட்டது மாதிரி இருக்கும், நம்ம இதா இருக்கிற மாதிரி இருக்கும்.
முன்னால இருந்து அந்த பேர் மாறிடுச்சானே இந்த ப ப பொதுவாக பொது இடத்துல போகிறப்ப ரவுடி ம varichiyurselvam அப்படின்னு.
எவ்வளோ மாறிடுச்சு. இப்ப நீங்க அதான் சொல்றல, இப்ப இந்த ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பத்து கல்யாணம் நடந்துச்சு.
ம்.
தாலி எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளை வந்து மதிக்கிறாங்க.
ஓகே.
நம்ம போகிறோம்னா உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுருப்பேன் எல்லாமே.
ம், ஆமாம்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் வர்றேன். இந்த இன்னைக்கு கூட கிளம்ப வேண்டியதுதான். உங்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போகலாம்னு தான் போகிறேன்.